ஆ வரேன் வரேன் வரேன். சாமி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்க. பேர் சாமியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஏறுறாங்க. ஃப்ரீயாக தான் இருக்குது, எல்லாமே வரலாம் கோயிலுக்கு.
ஐயப்பா
சாமி சரணம்.
ஐயப்பா கேக்குதுங்களா சாமி? சுவாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் சொல்லுங்க சாமி.
நல்லது ஐயப்பா. எங்க ஐயப்பா நீங்க தரிசனம் முடிச்சிட்டீங்களா ஐயப்பா?
நல்லா கேக்குது சாமி. சொல்லுங்க சாமி. முடிஞ்சாச்சு சாமி.
இன்னைக்கு தான் தரிசனங்களா ஐயப்பா?
நான் இப்ப வந்து எங்க இருக்கேன்னா மரக்கோட்டத்துல உட்காந்துருக்கேன் சாமி.
நல்லது சாமி. ஆக்சுவலா இன்னைக்கு எடுத்த வீடியோ அப்படிதானே சாமி அது?
இன்னைக்கு தான் சாமி தரிசனம்.
நீங்க நம்ம சன்னதியில போட்டிருந்தீங்களே.
இப்ப எடுத்துட்டு வந்தது சாமி.
நல்லது ஐயப்பா, நல்லதா. நிறைய சுவாமிகள் கேட்டாங்க.
ஆமா சாமி, இப்ப ஜஸ்ட் நான் இப்ப எடுத்துட்டு வந்தது.
அதாவது 18/12/2022.
என் பையனே எடுத்தியான்.
ஆமா ஐயப்பா, அதுலயே தெளிவா சொல்லியிருந்தாங்க ஞாயிற்றுக்கிழமைன்ட்டு.
சரி சார். ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆக்சுவலா நிறைய சுவாமிகளால நம்ப முடியல, என்ன இவ்வளவு ஃப்ரீயா இருக்கு, ஏன்னா ரொம்ப ரஷ் நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆனா நாங்க காலையில 7:40 தரிசனம் சாமி. நாங்க 7:40க்கு நாங்க தரிசனத்துக்கு போகையில எல்லா கியூமே ஃபுல்லா இருந்துச்சு.
சரிங்க ஐயப்பா,
கியூ மட்டும் உள்ள மட்டும், அதாவது அந்த செல்டருக்குள்ள மட்டும்
சரிங்க ஐயப்பா, சரிங்க சாமி.
தரிசனம் இது நெய்ய விஜயம் பண்ணிட்டு வர்றோம், ஆளே இல்லைங்க.
புரியுது ஐயப்பா, புரியுது. எல்லாம் கிரௌடு ரொம்ப இருக்குன்னு நினைச்சு நிறைய பேர் வராம இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க சார்.
ஆனா அப்புறம் சாமி இன்னைக்கு ஒரு பியூட்டி என்னன்னா, நாங்க வந்து 7:40க்கு கூட்டமா போனாலுமே மேல போய் வந்ததுல வந்து அபிஷேகம் நடந்துச்சு.
புரியுது.
அபிஷேகத்துக்கு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
பாத நமஸ்காரம் பகவானே, பாத நமஸ்காரம்.
அபிஷேகம் 10 நிமிஷம் வந்து ஐயப்பன் நான் நெய் அபிஷேகத்தோட பார்த்துட்டே இருந்தேன்.
ஓ நல்லது. இப்ப ஐயப்பனை நெய் அபிஷேகத்தோட பாத்துட்டே இருந்தீங்களா இன்னைக்கு?
அருமையான இன்னைக்கு எனக்கு இது எனக்கு 18வது வருஷம் சாமி.
பாத நமஸ்காரம் பகவானே. அதான் ஒப்பற்ற தரிசனம் கொடுத்துருக்காருங்க ஐயப்பா. பாத நமஸ்காரம் பகவான்.
வந்து தென்னங்கண்டு இன்னைக்கு வச்சுட்டு
நல்லது சாமி, நல்லது,
நான் ஒரு இன்னைக்கு வந்து 30 சாமி கூட கூட்டு வந்திருந்தேன் சாமி.
நல்லது ஐயப்பா, நல்லது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாங்கெல்லாம் பயந்துகிட்டே வந்தோம் சாமி. இந்த 2-3 நாளாவே எனக்கு நிம்மதி இல்லை.
புரியுது ஐயப்பா,
ஏன்னா இவங்க ஃபேஸ்புக் பார்க்க பார்க்க வந்து ஒரே டென்ஷன்.
புரியுதுங்க சாமி. எல்லாம் கூட்டம் அதிகமா இருக்கு அதிகமா இருக்குன்னு ஃபார்வர்ட் பண்றதை பார்த்து.
ஐயோ கூட்டம் முடிய வந்து நான் எனக்கு வந்து வந்து 55 வயசு சாமி. பட் வந்து உடல்நிலையெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு இருக்காது.
புரியுதுங்க சாமி, புரியுதுங்க சாமி, புரியுது
நான் கான்ட்ராக்டரு, அதனால வந்து உடல் உழைப்பு இல்லாதனால வந்து ரொம்ப சிரமம்.
புரியுது
ஏறி வந்ததெல்லாம் அந்த தம்பி வழியான் கூட அவன் எடுத்து போட்ட போட்டோ தான் இது.
புரியுதுங்க சாமி, புரியுது. கண்டிப்பா ஐயப்பா. நல்லது சாமி, நல்லது. ரொம்ப சந்தோஷங்க ஐயப்பா.
அதனால கூட்டத்தை நினைச்சு பயந்துட்டே இருந்தோம். நான் அருமையான தரிசனம் சாமி, சூப்பர் சாமி.
நல்லது சாமி, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஐயப்பா.
நான் அப்பப்போ உங்க இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன் சாமி.
நல்லது ஐயப்பா, நல்லது. அதனாலதான் இப்ப ஏன்னா அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்த விஷயத்த வச்சு அதை திரும்ப திரும்ப போட்டு மக்களை பயம்படுத்திட்டு இருக்கிறாங்க சாமி.
நான் இல்ல அதை போட்டுதான் சாமி பயமுறுத்திட்டாங்க.
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா. ஏன்னா அங்க ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு நிலவரம் நிலவிட்டு இருக்கு. சரிங்க ஐயப்பா, கண்டிப்பா அதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துடலாங்க சாமி.
ஆமா சாமி, ஆமா ஆமா.
பாத நமஸ்காரம் பகவான்.
அதே மாதிரி 18ஆம் படியில ஏறையிலையும் ஒரு வீடியோ கிளிப் பார்த்தேன், வந்து போலீஸ் சாமி பிடிச்சி தள்ளுற மாதிரி இழுத்து இழுத்து.
சரிங்க ஐயப்பா.
அப்படியெல்லாம் இல்ல, என்னால வந்து 3 படிக்கு மேல தொட முடியல.
புரியுதுங்க ஐயப்பா, புரியுது ஐயப்பா,
நானே போலீஸ் சாமிகிட்ட கையை கொடுத்து சாமி தூக்கி விடுங்க சாமின்னு.
புரியுதுங்க சாமி.
ஆனா என் தம்பி சாமி வந்து பின்னால 18 படியும் தொட்டு கும்பிட்டுதான் வந்தாரு.
நல்லது ஐயப்பா. பாத நமஸ்காரம் பகவானே, பாத நமஸ்காரம்.
இன்னைக்கு வந்து அருமையான
அந்த அளவு எல்லாருக்கும் ஸ்பேஸ்
தரிசனம்
மூணு மூணு பேராவது இருக்கிறாங்க.
கொடுக்குறாங்க, எல்லாரும் ஒரு மரியாதையோட நடத்துறாங்க, அப்படிதானே ஐயப்பா?
அதான் கிளியரா நடத்துறாங்க சாமி.
நல்லது சாமி, நல்லது. ரொம்ப சந்தோஷங்க ஐயப்பா.
நான் எத்தனை வட்டமா போயிருக்கேன். ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல்லாம் ஒரு அந்த கேரளா போலீஸ் சாமியோட எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. ஆனா இந்த வட்டத்துல ரொம்ப டீசெண்டா இருக்காங்க.
புரியுதுங்க சாமி, கண்டிப்பா. நிச்சயமா ஐயப்பா, நிச்சயமா.
பரவாயில்ல சாமி.
நல்லது ஐயப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சபரிமலைக்கு இந்த வட்டம் வந்தது மாதிரி எனக்கு ஒரு திருப்தி இந்த 18 வருஷத்துல எப்பயும் இல்லை.
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
சாமி சாமி நல்ல சாமி.
நல்லது சாமி, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஐயப்பா. பாத நமஸ்காரம் பகவானே, பாத நமஸ்காரம்.
சாமி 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 சாமி. சரி.